பரணி நாவல்காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நெற்செய்கையாளர்கள் ஒன்று கூடி இங்கே ஒரு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். இந்த கனமழை பெய்த பிற்பாடு இங்கே பெருமளவு நீர் தேங்கி நிற்பதாகவும் அந்த நீர் தொண்டமனாறு வழியாக கடலுள் வெளியேற வேண்டும். ஆனால் சில இடங்களிலே அந்த வெள்ள நீர் வெளியேற வேண்டிய பாதைகள் தடைப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இங்கே தண்ணீர் வெளியேறாமல் இருப்பதனால் தங்களுடைய நெற்செய்கைகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அந்த வகையிலே இன்று எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் இன்று வந்து இந்த நாவல்காட்டு கமுக்கார் அமைப்போடு நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அவர்களுடைய கருத்துக்களின்படி மந்திகையிலிருந்து கலிகை ஊடாக சரசாலைக்கு வருகின்ற பாதையிலே ஒரு சில பாலங்கள் திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது.
சார்
அந்த பால திருத்த நடவடிக்கைகளுக்காக ஒரு பை ரோட் போடப்பட்டிருப்பதாகவும் அதனால் அது அந்த பா தண்ணி போக்குவரத்து அங்கே இதை மறைக்கப்பட்டிருப்பதாகவும் அதன் காரணமாக அந்த தண்ணீர் வெளியேறுகின்ற வழிகள் மூட மூடப்பட்டிருப்பதனால் இங்கே நீர் தேங்கி இருப்பதாக அந்த அதிகாரிகளால் இவர்களை அழைத்து சென்று காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்திலே சோனப்பிலிருந்து கப்புது செல்லுகின்ற வழியிலே போடப்பட்டிருக்கின்ற புதிய வீதி காரணமாக அந்த வீதி போடுகின்ற பொழுது அந்த நீர் வெளியேறுவதை கருத்தில் கொண்டு போதிய அளவு பாலங்கள் அமைக்கப்படாத காரணத்தினாலே இந்த நீர் வெளியேறுவது பெருமளவிலே தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இந்த நீர் வெளியேறுகின்ற பாதைகளில் இருக்கக்கூடிய தடைகள் அகற்றப்பட்டு இந்த விரைவாக இந்த நீர் வெளியேறுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் எங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.
ம் சரிங்க.
அவர் போய் பார்க்கணும்.
கல்யாணம் கப்புவையும் பார்க்கலாம் பார்க்கலாம்.
धन्यवाद।